அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 7, புதல்வரை பெறுதல், 64வது குறள். அமிழ்தினும் ஆற்ற இனிதே தம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ். தம்முடைய மக்களின் சிறு கையால் துழாவப் பெற்ற உணவு பெற்றோர்களுக்கு அமிழ்தினும் இனிமையானதாக இருக்கும். தம் பிள்ளைகள் தொட்டு பிசைந்து சாப்பிட்டு தரப்பட்ட சாப்பாடு அமிர்தத்தை விட இனிமையானது, சுவையானதாகும். தம் மக்கள் தன் குழந்தை சிறு கை கூழ் உணவு என்பது பிள்ளை பருவத்தில் தன் கையால் அளாவிய சோறு எடுத்து பிடுங்கியும் உண்ணுவர் விளையாட்டாக. இம்மை பயன் அமிழ்தினும் ஆற்றல் இனிதே என்பர். அம்மா நெய்விட்டு பருப்பு போட்டு பிசைந்து தருவாள். அதை அக்குழந்தை அளாவப்படுத்தி கலக்கி பிசைந்து அப்பாவிடம் கொடுக்கும். அன்புடன் அக்குழந்தை கையால் தந்த உணவானது அமிர்தத்தை விட சிறந்தது என்கிறார் இக்குறளில் வள்ளுவர். நன்றி, வணக்கம்.